கனமழை எச்சரிக்கையால் மறு உத்தரவு வரும் வரை கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதித்து மூடப்படுவதாக வனத்துறை அறிவிப்பு. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கோடை மழை பெய்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள மாவட்டங்களில் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பழைய குற்றாலம் அருவியில் திடீரென்று ஏற்பட்ட காற்றாற்று வெள்ளத்தில் சுற்றுலா பயணிகள் சிக்கிக் கொண்டதோடு சிறுவன் நீரில் அடித்துச் செல்லப்பட்டு பலியானார். கனமழை எச்சரிக்கை காரணமாக அருவிகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு செல்ல தென்காசி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மறு உத்தரவு வரும் வரை அடைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெரியகுளம் அருகே உள்ள கும்பக்கரை அருவியின் நீர்பிடிப்பு பகுதிகளான மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் வட்டக்கானல், வெள்ளக்கவி, பாம்பாரபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை பெய்து காற்றாற்று வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு பாதுகாப்பில்லாத சூழல் இருப்பதால் மறு உத்தரவு வரும் வரை இன்று முதல் கும்பக்கரை அருவியில் சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிப்பதாக தேவதானப்பட்டி வனச்சரக வனத்துறையினர் அறிவிப்பு வெளியிட்டனர்.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.